ஒரு அன்பர் ஒரு வினாவை தொடுத்திருந்தார். அதாவது திருநீற்றை வந்து பா பெரிய பாத்திரத்தில் எடுத்து அப்படியே கொட்டி அபிஷேகம் செய்கிறார்களே, அங்கே தில்லையிலே நடராஜருக்கு பல ஆலயங்களிலே செய்யப்படுகிறது, லிங்கமூர்த்திக்கு கூட சில விழாக்களிலெல்லாம் செய்யப்படுகிறது. அப்படி ஒரு ஐயப்பாட்டை ஏற்படுத்தியிருந்தார். ஏனென்றால் வடநாட்டிலே வந்து துணியில் கொட்டி அதை அப்படியே உதறுவார்கள். அங்கே செய்யக்கூடியது என்ன என்றால் சுடுகாட்டு சாம்பலை அப்படியே எடுத்து வந்து அதை துணியில் கட்டி அப்படி உதறி அப்படி அபிஷேகம் செய்கிறார்கள். இங்கே அப்படி அல்ல, தூய்மையான திருநீரை அணிகிறோம். இதற்கு ஏதாவது சான்று இருக்கிறதா என்றால், ஆண்முறையால் ஆற்ற வெந்நீர் ஆடி திருநெடுங்களம் பதிகம் தெரியும், சுட்டுமாட்டி சுண்ண வெந்நீர் ஆடுவது அன்றியும் போய். அப்புறம் குடவாயிலில் அறவார்ந்த திருமேனி ஆன வெந்நீர் ஆடி நீர் சுண்ண வெந்நீர் ஆடினான் சூளைமேந்து கை நான் திரு அணைக்க. இதெல்லாம் ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு. அப்புறம் வந்து ஆடிய நீற்றன் என்று சொல்லி திருவீழிமிழலையில் சுட்டியிருக்காரு. சுடர் சுடரே சுடலை வெந்நீர் ஆடினார் ஆடல் மேவி அதிகை வீரட்ட நீரே என்று சொல்லி அப்பர் பெருமான் வாக்கு. சோதியாய் சுடர் விளக்காய் சுண்ண வெந்நீர் அது ஆடி அதிகை வீரட்டத்தில் அப்பர் பெருமான் வாக்கு. இன்னும் நிறைய வாக்குகள்லாம் இருக்கின்றன. அதனால் இதில் வந்து தவறு இல்லை. பெரிய பாத்திரத்தில் எடுத்து அப்படியே அபிஷேகம் செய்து அங்கே இறைவன் திருமேனியில் பட்ட திருநீற்றை நாம் அணிந்து கொள்ள வேண்டும் என்று அதை வாங்குகிறோம் அல்லவா, அது இன்னும் வந்து புனிதப்படுகிறது. அதனால் இதில் வந்து எந்த பிழையும் இல்லை. இப்படிப்பட்ட வினாக்களை தொடுப்பது வந்து தவறில்லை. ஏனென்றால் நல்ல கருத்து படைப்பதற்கு இது அடிப்படையாக இருக்கிறது.